கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினெட்டு. உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். Psalm hundred forty-five verse eighteen. The Lord is near to all who call on him, to all who call on him in truth. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பழக்கம் நமக்கு உண்டா? அல்லது நாம் அன்புக்குரியவர்களை, உறவினர்களை, நண்பர்களை, அரசியல்வாதிகளை நோக்கி உதவிக்காக கூப்பிட்டு கொண்டே இருக்கிறோமா? உலக பிரகாரமான உதவிகள் நிலையற்றது. நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். உண்மையாய் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். கர்த்தர் நமக்கு சமீபமாயிருந்து நாம் கேட்கும் காரியங்களை உடனே அருளிச் செய்கிற தேவனாக இருக்கிறார். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கு உணவு கொடுக்கிற தேவன் உங்களையும் என்னையும் கைவிடுவாரோ? கைவிடவே மாட்டார். ஆம், கர்த்தரை நோக்கி யாரெல்லாம் கூப்பிட்டார்களோ அவர்களை எல்லாம் கர்த்தர் ரட்சித்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் எதிரிகளால் சூழப்பட்டு கைவிடப்பட்ட நிலைமையில் காணப்படுகிற போதெல்லாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். கர்த்தர் அவர்களுக்கு நியாயாதிபதிகளை எழும்பச் செய்து அவர்களை விடுவித்தார். நாமும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். உடனடியாக பதில் தருகிறவராய் இருக்கிறார். நாம் சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தரை திடமாக நம்புவோம். கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். ஆபத்து காலத்தில் கர்த்தர் நம்மை தப்புவிக்க வல்லவர். ஆமென்.
பரமபிதாவே, அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். சாலை ஓரத்தில் விடப்பட்ட பென்ஷன் பணம் வருகிற தாயை நினைத்து வேதனைப்படுகிறோம். கையில் பணம் இருந்தும் கவனிக்க மனமற்ற அவருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். பெற்றோர் பிள்ளைகள் நல் உறவிற்காக ஜெபிக்கிறோம். முதிர்ந்த வயதிலே பெற்றோர்களை அன்போடு பிள்ளைகள் கவனித்து கொள்ள கிருபை செய்யும். முதியோர் காப்பகங்களிலே விடாதபடி, தெருவிலே ரோட்டிலே விடாதபடி, கைவிடப்பட்டவர்களாக முதியோர் தவிக்காதபடி இருக்க தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்யும். பிள்ளைகளுடைய கல் மனதை அகற்றி போடும், அன்பை தாரும். ஒருவரை ஒருவர் நேசிக்க தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்ற வேத வசனத்தை நினைவு கூறுகிறேன். ஆண்டவரே, இரக்கம் காட்டும். பெற்றோர் பிள்ளைகள் நல் உறவிற்காக மீண்டுமாய் ஒரு விசை உம்முடைய சமூகத்திலே தாழ்த்துகிறோம். நீர் காப்பாற்றும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன்.